இந்த மாதிரி ஒரு மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள் வந்து என்றைக்குமே ஒரு விஷயத்துல திருப்தி காண மாட்டான் இது வந்து உடைய ஒரு மனன் மனிதன் திருப்தி காண மாட்டான் ஒரு இயல்பு இயல்பையும் இந்த இதையும் நீங்க என்ன செய்யக்கூடாது சம்மந்தப்படுத்த வேலக்கூடாது இவர்கள் என்ன செய்ய மாட்டாங்கன்னா திரு உயர் மனப்பான்மை உள்ளவர்களுடைய நிலை என்னென்னா திருப்தி காண மாட்டார்கள் மற்றவங்களுடைய விஷயத்தில் மட்டுமல்ல அவர்களுடைய விஷயத்திலும் தான் தன்முனைப்பு சிந்தனை என்ன செய்யும்னா அவர்கள விஷயத்திலேயே அவர்கள் திருப்தி காணாத ஒரு நிலையை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும் அப்ப யோசிப்பாரு கருத்துலேயாவது நம்ம உறுதியாக இருக்கணும் திருப்தி காணாத மனநிலை என்பது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு மனநிலை அவர்களால் நிம்மதியாக வாழ முடியாத ஒரு சுச்சுவேஷன் அதுக்கு ஒரு பழமொழி தமிழ்ல வச்சுக்கிறாங்க என்ன இக்கரை மாட்டுக்கு அக்கறை பச்சை என்று ஒரு பழமொழி வேற வச்சுக்கிறாங்க அவங்க என்ன செய்வாங்கன்னா இந்த நிலையில இருந்து அடுத்த நிலையை பார்த்து அதுல ஒரு அவர்களுக்கு தெரியாத ஒரு பேராசிரியர் என்ன செய்வார் அந்த நிலையிலிருந்து இந்த நிலையை என்ன செய்வார்கள் அவர்கள் பார்ப்பார்கள் இவர்கள்ட்ட ஆலோசனைகள் எல்லாம் அற்புதமாக வந்தாலும் அவர்களே திருப்தியற்ற ஆலோசனைகளாக என்ன செய்யும் வெளியே வரும் இது ஒரு ஆபத்தான நிலை இது ஒரு ஆபத்தான அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்ம வந்து ஒரு ஆலோசனை செய்வதாக இருந்தாலும் ஒரு நியமத்தை நம்ம இன்னொருத்தர் சொல்வதாக இருந்தாலும் எல்லார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க அதனாலதான் நமக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் கிடைச்சிட்டேன்னா அது எல்லார்டையும் சொல்லக்கூடாது ஆனா இன்னைக்கு மட்டும் உலகத்தையே செலக்ட் பண்ணி விடுறது உலகத்தையே செலக்ட் பண்ணி போட்டு அது வந்து ஒரு நிலை என்ன நம்ம வந்து நமது அருளை வந்து யார்கிட்ட சொல்லணும் நம்ம விருப்பத்துக்குரியவர்கிட்ட சொல்லணும் நம்ம நேசமா இருக்கிறவங்கள்ட்ட என்ன செய்யணும் சொல்லணும் ஆனால் உலகத்துக்கே சொல்வதால் என்ன நடக்கும் என்று சொன்னால் அவர்கள் அந்த திருப்தியற்ற நிலை என்ன செய்யும் ஏற்படும் என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் இவர்கள் வந்து திருப்தியற்ற நிலை இருப்பதனால மூணாவது கட்டம் புரிஞ்சு கொள்ளணும் தங்களது திருப்தியையும் தங்களது அதாவது நிலையையும் இன்னொருவரில் தான் எதிர்பார்ப்பார்கள் இன்னொருவர் தான் அவரை திருப்திப்படுத்த முடியும் இது முக்கியமான ஒரு அம்சம் இன்னொருவனால் திருப்திப்படுத்த முடியுமண்டா நீங்கள் ஒரு வேலை செஞ்சிட்டிங்க நல்ல முறையில் செஞ்சிட்டீங்க அலமதுல்லா என்றுட்டு போறீங்க உங்களை வந்து ஒருத்தர் பாராட்டுறார் மாஷால்லா நீங்கள் சிறப்பாக செஞ்சுக்கிறீங்கன்னா அலமதுல்லான்டா இது ஓகே ஆனால் இவர்கள் அப்படி இருக்க மாட்டாங்க ஒரு வேலையை செஞ்சுட்டு நமக்கு பாராட்டு வரலேன்னு வைங்க அவர்களுக்கு அவங்க செஞ்ச வேலையில திருப்தி இல்லாம போயிரும் அவர்கள் செய்த அந்த வேலையில் அவர்களுக்கே திருப்தி இல்லாமல் போயிடும் இது பெரிய பிரச்சனை அவர்கள் நல்ல முறையில் செஞ்ச ஒரு வேலையை அவர்களுக்கே திருப்தி இல்லாம போறது இருக்குதே இது ஒரு ஆபத்து என்ன அவர்கள் இன்னொருவரை வச்சுத்தான் அந்த முடிவுக்கு என்ன செய்வாங்க வருவாங்க மத்தவன் பாராட்டணும் நம்மகிட்ட அது நல்லது சொல்லணும் சொல்றதால தான் நான் வந்து ஒரு இடத்தை என்ன செய்திருக்கிறேன் அடைந்திருக்கிறேன் தன்மை வரும் பாராட்டாது விட்டால் உங்களை குறையாக பார்ப்பார்கள் வெளிப்பாடு அதாவது நீங்க பாராட்டது இயல்பா இருக்கும் நீங்க பாராட்டத அவர் எப்படி எடுத்துக்கொள்வாரா இயல்பாகல்ல பாராட்ட விருப்பம் இல்லை நம்மளை வந்து இதான் அந்த நடுநிலையான ஒரு மனிதருக்கு அவருக்குள்ள பிரச்சனை இவர் என்ன செய்வார்னா இவருடைய எல்லா வேலைகளையும் அடுத்தவனுடைய பாராட்டில் வச்சிருப்பார் உதாரணமா ஏதாவது ஒன்று செஞ்சிட்டு ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு ஏதாவது வேலையை செஞ்சிட்டு இவரால சும்மா போக முடியாது என்ன சொன்னார் அவர் அப்படின்னு இன்னொருத்த கேட்குறாரு அவர்கிட்ட கேட்கலாட்டியும் என்ன சொன்னார் அவர் அப்படின்னு கேட்கறது அவர் இப்போ விளங்கிரு அவருக்கு என்ன விளங்கிரும் ஆஹா இவர் வந்து என்ன இந்த திருப்தியை எதிர்பார்க்கிறாரு அவர் என்ன செய்வான் நீங்க அவர் என்ன சொன்னார்னு யார்கிட்ட பாராட்ட கேட்டாலும் தொண்ணூறு விதமான ஆக்கள் வந்து உங்களை திருப்திப்படுத்த தான் என்ன செய்வாங்க சொல்லுவார்கள் அவர் என்ன சொன்னார் அவர் மாசால ஆச்சரியமாகிட்டார் அற்புதமாகிட்டார் அவரால் முட்டியல் அப்படியா அப்போ தான் இவருக்கு நம்ம செஞ்ச வேலை நல்ல வேலை சரியாக தான் செஞ்சுக்கிறோம் அப்படின்ற ஒரு திருப்தி அப்போ தான் இவருக்கு வரும் அந்த தான் வரும் அதே நபர் இப்படி சொன்னார் இல்லைங்களே பதில் இல்லை ஒன்றும் சொல்லலை சும்மா போயிட்டார் அப்படின்னு இவனுக்கும் புறாமை யாருக்கு இவனும் ஒரு பொறாமையே நினைக்கிறான் நம்ம செஞ்சதை பற்றி அவர் இயல்பாக தான் பதில் சொல்லிப்பார் இந்த பிரச்சனை நம்ம இருக்கேன் நம்ம பார்த்துக்கிறோம் இது ஆபத்தான ஒரு நிலை நம்ம செஞ்ச விஷயத்துடைய திருப்தி ஆட்டை பார்க்கணும் நம்ம நம்மளோட அறிவுக்கு பார்க்கணும் நம்ம சரியாக செஞ்சுக்கிறோம் எல்லாவுக்கு பொருத்தமாக செஞ்சுக்கிறோம் என்று பார்த்துட்டா முடிஞ்சுது இதையே மற்றவர்களுடைய பாராட்டை வச்சுத்தான் இதில் திருப்தி யாருமே பாராட்ட போனா அந்த நபர் இருக்கார் தானே சரியான சோதனைக்குள்ளாகுவார் உளவியல் பிரச்சனைக்குள்ளாகுவார் அவர் என்னண்டா நான் செஞ்சதுல என்ன பிழை இருக்கிறது ஏதாவது மாத்தி செய்யணுமோ அப்படி செய்யணுமோ இப்படி செய்யணுமோ என்ற நிலை இந்த நிலையை பார்க்கலாம் நீங்க ஒரு ஸ்டேட்டஸ் போட்டுருவாங்க ஸ்டேட்டஸ் போட்டுட்டு அதுக்கு யாராவது ஒருத்தர் ஒரு நல்ல கண் கொண்டோ ஒரு ஹார்ட் மாக்கண்டோ போடல நல்ல நெருக்கமானது பொறாம பிடிச்சவன் இதை பாத்திக்கிறான் அதை எதுவும் அவனுக்கு ஒரு ஃபோன் ஸ்டேட்டஸ் பார்த்துக்கிறீங்க எந்த ரிப்ளையும் காணல என்ன பிரச்சனை இருக்கு இவருக்கு என்ன பிரச்சனைடா இவருடைய நீங்க நினைக்க வேணா உங்களே அவர் மட்டம் தட்டுறாரோ உங்களை எதிர்பார்க்கிறாரி அவருடைய வேலை சக்சஸா இல்லையான்னு உங்களதான் அவர் வச்சுக்கிறாரு உங்களை தான் வைத்திருக்கிறாரு ஆனா அவருக்கு அது விளங்கல அவர் என்ன நினைப்பாரு தெரியுமா என்கிற வேலை யாரும் பாராட்டல அப்படின்னு அவர் நினைப்பாரு ஆனா உண்மை என்ன வேண்டா உங்களோட வேலையுடைய பாராட்ட அவருடைய வேலையுடைய பாராட்ட தான் அவர் வச்சுக்கிறார் ஈகோவுடைய பலகீனத்தை பாத்தீங்களா அவர்ல தான் வச்சுக்கிறாரு ஆனால் நல்ல நல்ல லீடரான தலைவர்களை நீங்கள் பாருங்கள் சில மக்களை நம்ம பார்த்துக்கிறோம் எவ்வளவோ பெரிய பெரிய வேலை செஞ்சுருப்பாங்க அமைதியாக பேத்துக்கொண்டிருப்பாங்க சரி நம்ம ஒரு திருப்தியை கொடுப்போமே அவர்கிட்ட போய் பாராட்டி பாருங்க அப்படின்னு போயிடுவாங்க அவ்வளோதான் பெரிய அளவில் அவங்களுக்கு என்ன செய்யாது அந்த பகுதியில் ஒரு நாட்டமே இருக்காது இது வந்து டிஃப்ரெண்டான ஒரு கேரக்டர் இது இது வந்து ஒரு அற்புதமான ஒரு கேரக்டர் அதே சப்ஜெக்ட் நமக்கு வந்திருந்துவிங்களே நம்ம வேற லெவலுக்கு ஆளாகிப்போம் இது இருக்குதான் நம்ம அவதானிச்சுக்கிறோம் இது என்ன செய்யும் என்றா மனைவிக்கு ஒரு நலவை செய்துவிட்டு விட்டு மனைவிடைய பாராட்டுல தான் அதை திருப்தியை வச்சிடும் மனைவியோட குடும்பத்துக்கு ஒரு நலவை செஞ்சுட்டு மனைவியோட குடும்பத்தை யாரா பாராட்டினானாங்களான்னு கேட்டுக்கொண்டே இருக்க சொல்லும் விளங்கிட்டா மகனுக்கு ஒரு நலவை செய்துவிட்டு ஆசிரியர் பாராட்டினார் கேட்க சொல்லும் அடுத்த வீட்டுக்கு ஒரு நலவை செஞ்சுட்டு வைஃப் மூலமாக உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கேட்க சொல்லும் இதெல்லாம் ஆபத்து உங்களோட வேலையுடைய திருப்தி உங்கள்கிட்ட இருக்கணும் நீங்க செஞ்ச செயலுடைய விஷயத்துல இருக்கணும் நான் சரியா செஞ்சனான் அதுல இருக்கணுமே தவிர அடுத்தவன் பாராட்டத்தில் உங்களை திருப்திய போற நிலைமை வந்து அடுத்த அமைதியா செய்யும் கொண்டு வரும் என்பதை நம்ம வேண்டும் அன்புள்ள சகோதரர்களே அடுத்ததாக நான்காவதாக எதை அவர்களுக்கு நீங்கள் கொடுத்தாலும் இந்த ஈகோ மனநிலை அதை அதை விட அதிக தகுதி உள்ளவன் நான் என்று நினைக்க சொல்லும் நீங்க எவ்வளவு செஞ்சாலும் சரி அதை விட நான் அதிக தகுதி உள்ளவன் என்ற மைண்ட் செட் அவனுக்கு உருவாக்கும் நீங்க எவ்வளவு செஞ்சாலும் அடுத்த கட்டம் அவர்களுடைய உணர்வுல என்ன வரும் என்றா இதை விட நான் தகுதி ஆனா பெருந்தன்மையால நான் இதை என்ன செய்யறேன் ஏற்றுக்கொள்கிறேன் இதை விட நான் தகுதி ஆனா பெருந்தன்மையால நான் இதை ஏற்றுக்கொள்கிறேன் அவங்க ஒரு கருத்துக்கு மறுப்பு சொல்லாம இருந்தாலும் சரி என்ற அடிப்படையில் மறுப்பு சொல்லாமிக்க மாட்டாங்க பெருந்தன்மையால நான் மறுப்பு சொல்லாமிக்கிறேன் நினைப்பாங்க எவ்வளவு பெரிய ஆபத்து ஒரு மசூரால நீங்க எல்லாம் உட்காடுறீங்க ஒரு கருத்து வருது உதாரணமா இந்த ரெண்டு மனநிலை நான் ஒரு கருத்து சொல்றேன் நான் ஒரு ஈகோ நிலையில இருந்து ஒரு கருத்தை சொல்றேன் இந்த கருத்து ரைட் என்ன கருத்து பிடிக்காது நான் சொன்ன கருத்துக்கு அதுக்குரிய ரிசல்ட் வரலையே என்று அவர் அந்த திருப்தி எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பார் அவர் ஒரு கருத்துக்கு மறுப்பு சொல்லாம அமைதி ஆகிறார் அவருடைய மனநிலையில் என்ன இருக்குமாட்டா இதெல்லாம் ஒரு கருத்து என்ன செய்ய அமைதியாக இருப்பார் சரி என்று அமைதியாக மாட்டார் எவ்வளோ பெரிய பிரச்சனை சொல்லுங்க இது இது வந்து எவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை நீங்கள் நினச்சு பாருங்கள் இந்த நிலை வருமாக இருந்த என்னை விட அதை விட நான் இதுக்கு தகுதியானவன் என்கின்ற நிலை எனது திருப்தி எல்லாம் இன்னொரு ஊரில் தங்கக்கூடிய நிலை இதெல்லாம் வந்து அணாநியத் என்கின்ற ஒரு பகுதி ரசூல் இந்த அண என்ற வார்த்தையையே விரும்பலை ஒரு மனிதர் வந்து கதவை தட்டுறாரு ஜாபெருதே என்ன நினைக்கிறேன் ரசூலானோட வீட்டு யாருன்ற ரசூல்லாங் கேட்குறாங்க அப்படி சொல்கிறார் அண அண என்றாரு நான் நான் என்னாங்க ரசூல் செல்லால் செஞ்ச சொன்னாங்க நான் நான் அன்னடே என்ன செய்ய வேண்டாம் சொல்ல வேண்டாம் யாரென்று செய்ய சொல்லுங்க இது வந்து யார் என்று சொல்லித்தான் கதவை தட்டணும் என்பதற்காக சொல்றாங்க ஆனா இஸ்லாமிய அறிஞர்கள் நான் என்று சொல்றது அதை பற்றது எந்த விஷயத்திலும் கேட்ட உடனேயே நான் அப்படி என்று சொல்றது அதை பற்றது எதை செஞ்சாலும் அலமதுல்லா அல்லாவோட உதவியால நான் செஞ்சேன் அலம்துல்லா அல்லாவோட இப்படி நினைச்சு அலமது அல்லாவுடைய அந்த வார்த்தையை சேர்த்து சொல்லணும் என்பதை என்ன செய்யறாங்க அதபா கொண்டு வந்ததுக்கு தான் என்ன செய்வாங்க சொல்லுவாங்க நான் வந்திருக்கிறேன் வெளியே வான்னு சொல்லி உத்தரவு என்ன செய்வார் ஒரு மன்னர் அவர் ஒரு ஒரு அறிஞர்கிட்ட சொல்லுவார் அப்ப அந்த அறிஞர் சொல்றாரு நான் செத்த பிறகு வாங்க நான் செத்த பிறகு நீங்கள் வாருங்கள் அப்ப அவர் விளங்கல் அவர் என்னண்டு இந்த நான் என்று பேசினாரே அந்த நான் செத்தது பின்னால் என்ன வந்து என்ன செய்ய சந்திங்கன்னு தான் அவர் சொல்ல வந்தது இந்த நான் இருக்கிறவர்களோடு அனானி அதான் அன அன என்று இருக்கக்கூடியவர்களோடு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நீங்க என்ன செய்யலாம் பார்க்கலாம் சரி இவர்களை எப்படி ட்ரீட் பண்றது இதெல்லாம் சில அடையாளங்கள் இவர்களை வந்து நாங்கள் எப்படி இவர்களோடு நடந்து கொள்வது என்றால் இது மிக முக்கியமான ஒரு பண்பாடு இதுல அந்த மனுஷன் ஈகோலிக்கிறோட இந்த குரூப்பும் ஈகோல போ நல்லா இருக்கிற பாட்டு இருக்கிறாங்களே இவங்க என்ன செஞ்சிருவாங்கடா அந்த கோபத்துக்கு கோபக்காரணம் மாறுறவங்க வைப்பாங்க ஆத்திரத்துக்கு காரணம் மாறுறவங்க வைப்பாங்க ரோசத்துக்கு ரோச காரணம் மாறுறவங்க வைப்பாங்க பணிவுக்கு பணி வாய்ந்து கொடுப்பாங்க அதாவது ஈக்குவலான குணங்களை பரிமாறிக்கொள்ளல் இது வந்து நல்லதுதான் இதை விட நல்லது ஒன்று இருக்குது இதை விட நல்லதென்றா ப்ரோட் மைண்டாக எல்லா கெட்ட குணமுடையவர்களையும் மருத்துவம் செய்யக்கூடிய குணப்படுத்தக்கூடிய ஆழ்ந்த அகலமான நற்குணம் இது நம்மகிட்ட என்ன செய்யணும் வரணும் அல்லாஹ் தாலா சொல்கிறேன் பாருங்க ஃபபிமார் அஹ்மதீம் மினவ்வாஹிலின் தலகம் அல்லாஹ்வுடைய கருணையின் காரணமாகத்தான் நீங்கள் மென்மையாக நடந்து கொண்டீர்கள் பலவுக்குனித்த ஃபப் தன் கலீதல் கல்பி லம் ஃபப் மின் ஹவுலிக் நீங்கள் அதாவது கடின குடைய குணமுடையவராக இருந்து கடின வார்த்தைகள் பேசக்கூடியவராக இருந்தால் உங்களை விட்டு எப்பொழுதும் எல்லாவற்றையும் அழகா விளங்கக்கூடிய மனிதர் ஆனால் கடின வார்த்தை பேசியிருந்தா வகி இருந்தால் என்ன செஞ்சிருப்பாங்க போயிருப்பார்கள் சொல்றான் போறது நல்ல குணமா அவர் ஹக்க வச்சுட்டு இருக்கிறாரா போறது நல்ல குணம் அல்ல ஆனா போவது இயல்பு ஆனா நாங்க என்ன செய்யணும்டா அவர்களையும் உள்வாங்க கூடிய குண உடையவர்களாக நாங்கள் நம்ம யாரோட உட்கார்ந்தாலும் ஒத்து எதிர்த்து எதிர்த்து பேசுறாரு மட்டை தட்டி மட்டை தட்டி பேசுறாரு பிரச்சனை என்னது இதுதான் நம்ம அழகான முறையில் சிரிச்சி புன்னகையான முறையில் அவரை நம்ம நடந்து கொள்வது என்பது இஸ்லாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அம்சம் ரசூல் சல்லா அலுலாமோட வீட்டுக்கு ஒரு மனிதர் வந்து என்ன செஞ்சார் கதவு தட்டி இன்னும் வந்திருக்கிறான்னு சொல்றாங்களே ரசோலா என்ன சொன்னா ஆஷார் இவராக வந்திருக்கிறாரு நொந்து என்ன ரசூல் செல்லா அல்ல அவங்களுக்கு அவரை தாங்க முடியாது தாங்குற சக்தி உண்டு ரசூல்லாங்க அது அந்த அசௌகரியப்பட்டு கல்றாங்க ஆயா ரவி அதுக்கு பின்னால் ரசோல்லா உள்ளுக்கு வர சொல்றாங்க இதுதான் முக்கியம் உள்ளம் நீங்க அசௌகரியப்பட்டாலும் அவரை அணைக்கக்கூடிய அளவிலான குணம் அவர் வந்துட்டா ரசூல்லாங்க சிரிச்சு சந்தோஷமாக பண்பாடாக பேசி கவனிச்சு அனுப்புறாங்க அப்ப ரசூல் செல்லா அலுவலன் ஆயிஷா ரத்தியுல்லாம் இந்த நடைமுறை வந்து என்ன செய்யல ஒத்து வரல அல்லாவின் தூதரே இப்படி சொன்னீங்க இப்படி நீங்க நடந்து கொண்டீங்களே என்று கேட்ட கேள்வி என்ன தெரியுமா ஒரு ஒரு அழகான கேள்வி நீ என்னை கெட்டவனா பாத்தீங்க அப்படின்னு கேட்டான் இது ஒரு அருமையான கேள்வி அதாவது நபிகளாரோடு அவ்வளோ காலமிக்கிறாங்க திருமணத்துக்கு முந்தைய காலத்துலேயே இந்த ரசூனாங்களை பாக்குறாங்க என்றைக்காவது நீ என்னை எப்படி கண்டிக்கிறியா என்றைக்காவது நீங்கள் என்னை இப்படி கண்டிக்கிறீங்களான்னு கேட்டா இன்கேஸ் நம்ம எங்களை மனைவி மாட்ட கேட்க மாட்டோம் கேட்டானா எப்போ தான் காணல அல்லாவுத்தனுக்கு தான் தெரியும் என்று போற லெவலில் சில கரெக்டர்ஸ் எங்கள்கிட்ட வெளிப்பட்டிருக்கலாம் எல்லாரும் என்ன சொல்லலை வெளிப்பட்டிருக்கலாம் ஆனால் ரசூல் சலாம் தைரியமாக கேட்குற அந்த குண குணம் சம்பந்தமான கேள்வி அதுதான் ஒரு அற்புதம் மத்தா ஐத்தனி ஃபாஹிஷர் அல்லது ஃபஹாசர் என்றைக்கு நீ என்னை கெட்டவனாக கண்டிக்கிறீங்க அப்படி எதுவும் இல்லை மக்களிலே மிக மோசமானவர்கள் மக்கள் பழக முடியாமல் தவிர்க்க நினைக்கக்கூடியவர்கள் தான் என்று அவர் சொல்கிறார் பழக முடியாமல் வேற வழி இல்ல ஆனா என்ன செய்றோம் பழகுகிறோம் அதனால தான் செல தபிதோலவர் சொல்றாங்க இன்நா லனக்ஷிரு அலா வுஜூஹி கௌமின் வ இன்ன குሉபன லதல்அனு மக்களுடைய முகத்துல நாங்கள் பள்ளி lickறோம் எங்களோட உள்ளங்கள் அவர்களை சபித்து கொண்டிருக்கின்றன என்று என்ன சில அபிதோல் சொல்ற நைவன் ஜகதனம் இல்ல அவிட்ட பழகிர நீங்க என்ன சாதிக்கிறதுக்கு பழகிறது நயவஞ்சகம்டா என்ன நம்மகிட்ட ஒரு விஷயத்தை சாதிச்சு கொள்றதுக்கு அங்க சாதனை இல்ல தvirk முடியாம பழகிறது வித்தியாசம் விளைஞ்சோம் நீங்கள் இது தவிர்க்க முடியாமல் பழகிறது அதுக்கு பேர் முதாகனா சாதிக்கிறதுக்கு பழகினா அதுக்கு பேர் என்ன நயவஞ்சம் அதாவது இஸ்லாத்திலேயாக இருந்தாலும் சரி உலக விஷயத்திலாக இருந்தாலும் சரி இங்கே சாதிக்கலை தவிர்க்கிறது மன்னர்களை சொல்றாங்க உமராக்களை ஆட்சியாளர்கள் இதில் வருவாங்க நம்ம இந்த செய்தியை சொன்ன உடனே உள்ளவங்க இந்த நம்ம செய்தி நம்மள வரும் அவங்க மட்டும் வர மாட்டாங்க மன்னர்கள் வருவாங்க ஆட்சியாளர்கள் வருவாங்க நம்ம நிர்வாகத்த நம்ம நம்ம வேலை செய்கிறத்துள்ள நிர்வாக தலைவர்கள் வருவாங்க ஆஃபீஸில் உள்ளவங்க வருவாங்க இல்லை என்ன காரணம் அதனால கெட்டவர்களாக இருப்பாங்க நம்மளால் என்ன டீல் பண்ண முடியாமல் இருக்கும்

ஆயுஷார் ஒரு முறை என்னது வந்து என்ன சொல்றாங்க என்னது முஸ்லாம் உங்களுக்கு வாழைக்கும் வல்ல ஆனா உங்களுக்கு அல்லாவுடைய உங்கள் மீது உண்டாகட்டும் அல்லாவுடைய சாபம் என்ன செய்யட்டும் உண்டாகட்டும் உடனே ரசூல் சலாஹ்லாம் அவங்க கேட்கலாம் என்ன ஆயுஷார் எப்படி பதில் சொல்றீங்க அல்லாமி தூதர் அவங்க என்ன சொன்னாங்கன்னு நீங்க கேட்கலன்னு கேட்டாங்க நான் என்ன பதில் சொன்னேன்னு நீங்க கேக்கலையான்னு கேட்டாங்க ரசோலாங்க என்ன கேட்டாங்க நான் என்ன பதில் சொன்னேன் என்று நீங்க கேட்கவில்லை அவர்களுக்கு அவர்களுடைய கெட்ட குணத்தை உணர்த்துற வகையிலேயும் ரசூலாங்க நடந்து கொண்டாங்க சண்டையும் பிடிக்கல அதுல மோதி கொள்ளவும் இல்ல ரசோசல் முனாஃபிக்குகள் அவ்வளவு இஸ்லாத்துக்கு எதிராக செயல்படுறாங்கன்னு ரசோலாங்க தெரிஞ்சியும் ரசோலாங்களுக்கு பட்டியல் தெரிஞ்சு மரண தண்டனை கொடுக்கலாம் என்று தெரிஞ்சும் ரசோல்வாங் கொடுக்கல கேட்டதுக்கு என்ன சொன்னாங்கன்னா முஹம்மத் தனது தோழர்களை கொள்கிறார் என்று மக்கள் ஏன்னா அவங்க எல்லாம் முஸ்லிம் மிஸ் இருக்கிறாங்க முஸ்லிம் கொடுத்தாங்கன்னா மக்கள் வந்து சஹாபாக்களை கொள்றதா தான் என்ன செய்வாங்க சொல்லுவாங்க அதாவது முகமது தனது தோழர்களை கொள்கிறார் என்ன செய்யக்கூடாது பேச விட கூடாது எனவே எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தன்மையாக எதிர்க்கணும்டா அதுக்காக நம்ம நினைச்சிடக்கூடாது நம்ம எதிரிகள் மட்டும் தான் ஈகோ நம்மட்டும் ஈகோல நினைச்சிட கூடாது ஆனால் நாங்கள் இந்த குணத்தை இயல்பாக வளர்க்க வளர்க்க அது குறையும் எங்கள்கிட்ட எங்களுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய அந்த தன்மை எங்கள்கிட்ட குறையும் இது வந்துச்சு என்று சொன்னால் நாங்கள் அழகான முறையில் செவிமடுப்போம் அழகான முறையில் எங்களுடைய திருப்திகள் அல்லாவும் சொன்னதும் எங்களோட முயற்சியிலே நம்ம என்ன செய்வோம் நம்பிக்கொண்டிருப்போம் மற்றவர்களை நம்ம உணர்வுகளோடு என்ன செய்வோம் ஆற்றுப்படுத்துவோம் இந்த நிலைமைக்கு நம்ம என்ன செய்வோம் வருவோம் நல்ல முறையில் புரிஞ்சுக்கோங்க நம்ம வந்து மற்றவர்களுடைய விஷயங்களை கேட்பதனால் மட்டும் நம்ம இடத்துல வந்து ஈகோ இல்லை தன்மை வந்துடாது அவனுடைய விஷயத்தை ரசிக்கிற தன்மையை புரிஞ்சுக்கணும் அவன் சொல்றதை உள்வாங்கிற தன்மை சிலர் அமைதியாக ஒரு மணி நேரம் கேட்டுட்டு செய்கிற வேலை ரிட்டர்ன் பேசுவாங்க பாருங்க உன்னர மணி நேரம் அதுக்கு அப்புறம் அவன் வந்து என்ன செய்ய இல்லை அவனுடைய வார்த்தைகள்ல எங்களுக்கு ஒரு ஈர்ப்பு அவனுடைய அவனை அவனுடைய உணர்வுக்கு நம்ம என்ன செய்யணும் போக வேண்டும் எனவே விரிந்த ஒரு மனநிலை எல்லாவற்றையும் உள்ளடக்கக்கூடிய ஒரு மனநிலை நம்மிடத்தில் என்ன செய்ய வேண்டும் இருக்க வேண்டும் இரண்டாவது எங்களிடத்தில் அவைகள் வராமல் இருக்க நம்ம என்ன செய்யணும்டா புகழ்ச்சியில நீங்க கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடாது நீங்க அதை ஃபீல் வரக்கூடாது ஈகோ அதிகமாக நான் சொன்னேன் அந்த வரும் மத்தவங்களுடைய பாராட்டில் இருக்குமே யாராவது நம்மளுடைய புகழ்ந்த உடனே நம்ம ஒரு வசதியை உணர்வோம் ஒரு மகிழ்ச்சியை உணர்வோம் ஆனா அது பொய்யா இருக்கும் உலகத்திலேயே புகழ்ச்சிக்கு மயங்காதவன்ட கூட போய் நீங்க புகழ்ச்சிக்கே மயங்குறவர் இல்லைன்னு அவன் மயங்கிடுவான் நீங்க புகழ்ச்சிக்கே மயங்குற நபர் இல்லையேன்னு சொன்னால் அவன் என்ன செஞ்சிருவான் அதுல அப்படியே போயிருவான் இந்த நிலை இருக்கு மனிதன்ட இதுக்கு நீங்க ஒரு ஒரு வசதியான ஒரு ஃபீல் உங்களுக்கு வரக்கூடாது நம்ம புகழ்ற நேரத்துல நமக்கு மனித இயல்பு அதை ரசிக்க சொன்னாலும் உடனே நம்ம என்ன நினைச்சோட இவன் மாறக்கூடியவர் மனுஷன் என்ன செய்யலாம் மாறக்கூடிய காரணம் நானே ஐம்பது பேர்ட்டை என்ன செஞ்சுக்கிறேன் மாறிக்கிறேன் இவனும் மாறக்கூடியவன் இவன்ட திருப்தியில நமக்கு எந்த பிரயோசனும் இல்ல இது இதனால உலகத்தை ஊட்ட இழக்க போறதும் இல்ல அல்லாட திருப்தி எனக்கு முக்கியமன்றது உள்ளத்துக்குள்ள என்ன செய்யணும் அவசரமாக நீங்க வரவழைத்துக் கொள்ள வேண்டும் அடுத்தவனுடைய புகழ்ச்சியில் எங்களுக்கு வந்து என்றைக்குமே நீங்க அந்த மகிழ்ச்சியை வரவழைத்துக் கொள்ளக்கூடாது திருப்தி எடுத்துக்கொள்ள என்னது கூடாது இது நீங்க அதிகமாக செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு அம்சம் மனிதன் புகழ்ச்சிக்கு சந்தோஷப்படுறது இயல்பான நிலை ஆனால் அதனை திருப்தியாக ஒரு இலக்காக நம்ம என்றைக்கு என்ன செஞ்சிடக்கூடாது எடுத்துவிடக்கூடாது என்பது நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்